Tiruvannamalai Annamalaiyar கோவிலில் பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு செல்ல முயன்றதால் தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் முருகன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில் முருகன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன், இன்று 2024ஆம் ஆண்டு ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு இன்று பார்த்தோம்னா திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா 50,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய வந்தனர். இந்நிலையில் அவர்களுக்கு ராஜகோபுரம் வழியாக அனுமதிக்கப்பட்டது. மீண்டும் அம்மணியம்மன் கோபுரம் வழியாகவும் அனுமதிக்கப்பட்டது. அம்மணியம்மன் கோபுரம் வழியாக பார்த்தோம் என்றால் அவர்கள் உள்ளே செல்ல அந்த கியூ என கூறப்படும் அந்த வரிசையானது முறையாக இல்லை. எனவே பக்தர்களுக்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த இடத்தில் பார்த்தோம்னா கடும் வாக்குவாதமும் பார்த்தோம்னா சண்டை ஏற்பட்டது. பத்மநாபன், பார்த்தோம்னா பக்தர்கள் மத்தியில் என்னவென்றால் அண்ணாமலை கோயிலுடைய நிர்வாகம் அதாவது அவர்கள் அந்த வரிசையானது செய்ய வேண்டும் என அவர்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி செந்தில் முருகன்.